ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1606, 21/2/2024 புதன்கிழமை. கருணையே வடிவான அரங்கனே, கலியுகத்தை காக்க வந்த தேசிகனே, பெருமை மிக்க ஞான உலகம் படைக்க பிரணவ குடில் படைத்து அருளுகின்ற அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள் 21/2/2024 புதன்கிழமை. வரமென அரங்கன் திருவடி பற்றி வையகத்தார் வணங்கி என் வழிபாட்டை உலகமெல்லாம் செய்தால் போதும் வையகத்துக்கு ஞான யுக மாற்றம் மாற்றம் தானாக ஆறுமுகன் யான் மண்ணுலகில் நடத்தி அற்புதம் புரிவேன். வகைப்பட அரங்கனே கலியின் சிறந்த ஞானி, வல்லமை மிக்க அரங்கன் மார்க்கமே வையகத்தை காக்கும் உயர்ந்த மார்க்கம். மார்க்கம் வழி உலகோர் அற்புதம் பெற வேண்டி மாற்றம் ஆறுமுகன் விரும்புகின்ற ஞான உலகமாக, ஞான யுகமாக, ஞானர் சித்தர் காலமாக, ஞான ஆட்சியுமாக இந்த கலியுகம் கண்டு நாட்டிடுவேன் உலகில் அரங்கனால் அற்புதம். ஐயன் முருகன் என் கருணையோடு நடந்தேறும் நடந்தேற ஓங்கார குடில் நோக்கி ஞானமதில் ஞானம் பயில உலகோர் வரவேண்டும். இடரின்றி உலகமெல்லாம் மாற்றம் என் அருளால் இனிதே நடந்தேறும் ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.